ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியா நமக. அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடத்துல வைகாசி மாத ராசி பலன்கள் என்ற தலைப்பில் உங்களுடன் இணைந்திருப்பது மகர ராசி நேயர்களுக்காக அருளம்பாடி ஜோதிடர் மீனாட்சி முருகன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களுடன் அதாவது ஒரு குரு பெயர்ச்சி, ஒரு ராகுகேது பெயர்ச்சி, ஒரு சனி பெயர்ச்சி, இது ஆண்டு கிரகங்கள் இல்லையா? அப்போ ஜென்மத்துல சனியாக இருந்த ஜென்ம சனியாக இருந்தவர் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சனி பகவான் ராகுனுடைய சாரம் வாங்கி குடும்பத்துல பிரச்சனைகள், மனைவி வழி பிரச்சனைகள், இந்த மாதிரி ஒரு ஒரு சிறு சிறு பிரச்சனைகளோட மனைவி அமைவதில் பிரச்சனை, பிரிந்துவிட்ட மனைவியோட பிரச்சனை, கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியவில்லையே என்ற ஒரு பிரச்சனை, இந்த கடன்லாம் எப்போ அடையுமோ அப்படின்ற பிரச்சனை. அப்போ பிரச்சனையுடன் கூடிய இந்த குரு பயிற்சியாகி இருக்கிறார். இந்த குரு பயிற்சி பலன்களை பார்த்தோம். இப்போ சித்திரை மாத பலன்களை பார்த்தோம். இப்போ வைகாசி மாதத்துல இப்ப வைகாசி மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் மகர ராசி நேரம் நடக்க போகுது? அப்ப இரண்டாம் இடத்துக்குரிய சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்ப மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல ராகுவும் செவ்வாயும் இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் வந்து சகோதர காரகன், சகோதர வழி உறவுகளால் உங்களுக்கு பாதகங்கள் ஏற்பட்டு இருந்தால பாதகத்தன்மை கூடும். அதாவது பாதகத்தன்மை கூடும்னா கோச்சார காலங்களில் செவ்வாய் பகவான் மூன்றிலே ஆட்சி பெற்று ராகுவோடு பயணிக்கிறார். மூன்றாம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம் கூட சொல்லலாம். அப்போ சகோதர வழியில் உங்களுக்கு ஏற்பட்ட இணக்கங்கள், பிணக்குகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவரோட ஏற்பட்ட சொத்து தகராறு, இப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இப்போ இந்த செவ்வாய் பகவான் எப்போ டிரான்சிட் ஆகிறார் அப்படின்னா முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மேஷத்து ரிஷபத்துக்கு போறார். ஸோ முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி அதாவது அந்த முப்பத்தி அந்த வைகாசி மாசம் இல்லையா, பாதி நாள் ஒரு பத்து நாள் வரைக்கும் இந்த எஃபெக்ட் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சகோதர உறவுகள் இணக்கங்கள் ஏற்படும். நலமுடன் அவரிடத்துல பேசினா கண்டிப்பா அதுக்கான தீர்வு கிடைக்கும். இப்போ வந்து எனக்கு வந்து அண்ணன் தம்பி பிரச்சனையா இருக்கு, நான் வந்து கோர்ட்டு கச்சேரியில் இருக்கேன் அப்படின்னா உட்காந்து பேசினா அதற்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் அப்படி பார்த்தோம் அப்படின்னா வைகாசி மாசம் பதினெட்டாம் தேதி மேசராசிக்கு போறார். அப்ப அந்த அந்த நான்காம் இடத்துல போயிட்டு ஆட்சி பெறுகிறார். அதோட சுக்கிரன் பயணிக்கும் போ பயணிக்கிற காலத்தில் செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் அது வந்து உங்களுக்கு வந்து அஞ்சுக்கும் பத்துக்குரிய அந்த சுக்கிரனோட பயணிக்கிறார். இந்த சுக்கிரன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ரிஷப சுக்கிரன் வைகாசி மாசம் ஏழாம் தேதி ரிஷபராசிக்கு மீண்டும் வரார். அப்போ அந்த ஏழாம் தேதினா ஒரு ஒரு வார காலங்கள் மட்டுமே இந்த பலன்கள் வந்து அப்படிதான் இருக்கும். அப்புறம் சுக்கிரன் பேச்சான உடனே அதுல இருந்து விடுபட்டுருவீங்க. அப்போ சகோதர வழிகள் ஏற்பட்ட மனசுக்கு கச அதாவது சங்கடமான விஷயங்களுக்கு நல்ல தீர்வு இந்த வைகாசி மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் இடம் வந்து ஒன்பதுல கேது, மூணுல ராகு பகவான் பயணிக்கிறாரு. நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல புதனும் சுக்கிரனும், ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கெஞ்சினாலும் கிடைக்காத அஞ்சாம் இடத்துக்கு குருவா வந்து குரு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப அந்த குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, உங்களுடைய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, அதாவது மகரத்துக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தை அது தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கிறார். ஸோ அந்த ஏழாம் பார்வையா பார்க்கின்ற அந்த காலகட்டத்துல இந்த செவ்வாய் பகவான் வந்து நான்காம் இடத்துல ஆட்சி பெறுகிறார். அப்ப வீடு, மண், மனை, வாகனம் இந்த வழியில ஒரு உயர்வு கண்டிப்பாக வைகாசி மாசத்துல இந்த மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. அதோட மட்டும் இல்லை, இந்த குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, உங்களுக்கு வந்து விரையாதிபதியும் அவர் தான், மூன்றுக்குரிய முயற்சி ஸ்தானத்தும் அவர் தான். இப்ப ரொம்ப நாளா நான் வந்து வெளிநாட்டுக்கு போறது ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, அந்த குரு பெயர்ச்சியில வைகாசி மாசத்துல கண்டிப்பா உங்களுக்கு அந்த பலன் கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாட்டு விசா கிடைக்கும். அதாவது நம்ம என்ன நினைச்சிருந்தோமோ அதை நினைச்சு அந்த நம்ம என்ன நினைத்தோமோ அந்த பலன்கள் அதாவது நேரடியாக நியாயமாக இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா நடக்கும். நான் நேர்மையா படித்தேன், நான் நேர்மையா வேலைக்கு ட்ரை பண்றேன், வெளிநாட்டுக்கு போறேன், வெளிநாட்டு வேலை வந்து தடங்களா வருது அப்படின்னா இந்த குரு பகவான் உங்களை பார்க்கறது, ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதுல கேது அமர்ந்து குரு பகவான் அஞ்சாம் பார்வையா பார்க்கறது, பதினோராம் இடத்தை பார்வையிடுறது, உங்களை பார்வை செய்யறது. அப்போ ஆசைகள், அபிலாசைகள், எண்ணங்கள் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய இந்த நல்ல பலன்கள் நல்ல விதமாக இருந்தா கண்டிப்பா இந்த வைகாசி மாசத்துல கை கூடும், காரியம் கை கூடும். மண்மனை வாங்குறது, பழைய ரொம்ப நாளா வீடு விற்று இடத்த விற்று மனையை விற்று அது பணம் வராமல் இருந்தால் அந்த பணம் உங்களுக்கு வந்து கிடைக்குமாங்கிறது, இப்படி ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் உங்களுக்கு. அதோட மட்டும் இல்லை, அந்த குரு சூரியன் அந்த அஞ்சாம் இடத்துல இருக்கிறது, அந்த எட்டுக்குரியவர் வந்து அந்த சூரியன் அந்த சுக்கு அந்த சூரியன் குருவோட பயணிக்கும் காலத்துல சுக்குரு நாங்க வர போறார். ஸோ அஞ்சாம் இடத்துல அந்த கிரகம் ஆட்சி பெற்று அந்த எட்டுக்குரிய சூரியன் அங்கே இருக்கிற அட்டமாதிபதி அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தசாபுத்தி கொஞ்சம் பேட் கண்டிஷன் இருந்தால் வந்து வாகன விபத்துக்கள் ஏற்படுவதற்கான அமைப்பு கண்டிப்பாக அங்கே ஏற்படும். ஏன்னா நாலு செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பார் இல்லையா? அப்போ வண்டி வாகனம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் போய் எட்டுக்குரியவனோட சேர்வது அவ்வளவாக சிறப்பாக அமைப்பு அல்ல. தாய்க்கு உடல்நிலை பாதிக்கப்படும். அந்த வண்டி வாகனங்கள்ல கவனமுடன் செல்றது, வண்டி வந்து மாத்தணுமாங்கிறது, இந்த வண்டியை மாத்திட்டு வேற வண்டி வாங்க போறோம்னு சொல்றது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து கவனமுடன் இருக்கிறது இந்த மகர ராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான இடத்தை தரப்போகிறது. அதோட மட்டுமல்ல, ஒன்பதாம் இடத்துல கேது அமர்ந்து அதை வந்து குரு பார்க்குறார். நம்ம ரொம்ப நாளாக வந்து எங்கள் அப்பா உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக அப்பாவுக்கு உடல்நிலை நல்லா நல்லா சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததை பற்றி உங்களை பார்க்குறாரு இல்லையா, அதாவது உங்க அதாவது சந்திரனை பார்க்குறாரு. அது வந்து சிறப்பு பார்வை, ஒன்பதாம் பார்வையா வந்து விரிய ஒன்பதாம் பார்வையா வந்து மகரத்தை பார்க்குறாரு. ஸோ உங்களுடைய எண்ணங்கள் வந்து விரிவடையும். உங்களுடைய ஆசைகள் வந்து நல்ல விதமான ஆசையாக இருந்தால், நியாயமான ஆசையாக இருந்தால் கண்டிப்பா இந்த குருவானவர் அதை நிறைவேற்றி வச்சிருவார். இப்போ வந்து என் குழந்தை வந்து நீட்டில் எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை உண்மையாக உழைத்திருந்தால் கண்டிப்பாக குழந்தை பாஸ் ஆகிடும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறார். இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானமும் கூட அந்த குழந்தையும் கூட இல்லையா? அப்போ சூரியன் பயணிப்பதால் அந்த வண்டி வாகனங்கள்ல அக்கறையுடன் செல்ல வேண்டும். நான்காம் இடத்துல இருக்கிற செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஐந்தாம் இடத்துக்கு வர காலகட்டங்கள்ல ஸோ அந்த வண்டி வாகனங்கள்ல கவனமுடன் இருக்கிறது. இந்த சுக்கிரன் வந்து திரும்பி என்ன பண்றாரு அப்படின்னா ஆஹ் மிதுனத்துக்கு போ மிதுனத்துக்கு போறார். சுக்கிரன் வந்து வைகாசி மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி மிதுனத்துக்கு போறார். அப்ப ஆட்சி பெற்று இருக்கின்ற காலத்தில் அந்த சூரியன் சுக்கிரன் குரு காம்பினேஷன்ல இப்ப அந்த அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது எட்டுக்குரிய சூரியன் அங்க இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள்ல கண்டிப்பா கவனமுடன் கையாள வேண்டும். மகர ராசி நேயர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள். வே வேகமா ஓட்டுறது, வண்டி கூடி ஆட்டி காட்டுறது, இந்த ஸ்டைல் பண்ற வேஷம்லாம் இங்க வேணாம். மகர ராசி அன்பர்கள் ஆல்ரெடி நீங்க அதாவது ஜென்ம சனியா இருந்து இப்ப பாத சனி குடும்ப சனியா போடிக்கிறதுனால குடும்பத்தினுடைய குடும்பத்துல விரயங்கள் வரணுமாங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. சனி பகவான் வந்து ரெண்டுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறது, அந்த எட்டுக்குரிய சூரியன் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான இந்த கிரக நிலைகளை வச்சு ஆராய்ஞ்சு பார்க்கும்போது மகர ராசி நேயர்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் மட்டும்தான் நல்ல நல்ல பலன்கள் நடக்கும். மீதி கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது சதவீதம் வந்து கெடுதல் பலன் தான் நடக்கும். வண்டி வாகனங்களை பார்த்து ஓட்டுறது, பிள்ளைகளை கவனமுடன் கையாளுவது, வீட்டு உபயோக சாதனங்கள் கையாளுவது, எரிவாயு பொருட்களை வந்து கவனமுடன் கையாளுவது, இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு கவனமுடன் இருக்கணும். முயற்சி பண்ணணும். முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு திருவினையாக்கும். பத்தாம் இடத்துல சுக்கிரன் வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல அஞ்சுக்கு பத்துக்கு ஒரு அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற காலத்திலேயே ஆகட்டும், ஆறுக்கு ஒன்பதுக்குரிய புதன் பகவான் இந்த அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கிற காலத்துல ஆகட்டும், எட்டுக்குரிய சூரியன் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு வந்து உங்களுக்கு எண்ணங்களை வந்து போகத்தை கொடுத்து கெடுக்கணுமாங்கிறது, அதாவது ஆன்லைன் பிசினஸ்ல போயிட்டு பணத்தை விடுறது, பங்கு சந்தையில் இருக்கிற நண்பர்கள் வந்து கவனமுடன் இருக்கணுமாங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இது நடக்கும். அப்போ மகர ராசினர்களுக்கு அஞ்சுல குரு இருப்பது மட்டும்தான் ஃபேவரட்டை தவிர சூரியன் எட்டுக்குரிய சூரியன் இருக்கிறது, ஆறுக்குரிய புதன் அங்க வர்றது, அப்புறமேட்டு அந்த அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாம் பார்வையா வந்து பதினோராம் இடத்தை பார்த்தா ஒரு வகையில லாபங்கள் வரும். அது வந்து எந்த மாதிரியான நல்ல விஷயங்களா இருந்து நல்ல லாபத்தை கொண்டு வந்தால் அது வந்து கடவுள் கிருபையால் நல்ல இடத்தை நீங்க அடைவீர்கள். அதாவது ஒன்பதாம் இடத்துல கேது குரு காம்பினேஷன் வரும்போது கடன் அமைப்புகள் வரும். அப்போ ஒரு கடனை அடைப்பதற்கு இன்னொருத்துல கடன் வாங்கி அந்த கடனை அடைச்சு அது மென்மேலும் முன்னுக்கு வரணுமாங்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து நிதான போக்குடன் செயல்பட்டு இந்த குரோதி வருடத்துல வைகாசி மாதத்துல நிறைய கஷ்டங்களா நடக்க போகுது. உங்களுக்கு நிறைய இன்னல்கள் வரப்போகுது. பழைய கடன்காரன் வந்து கடன் கேட்கும் போது நம்மளுடைய எண்ணங்கள் ஆசைகள் ஆற்று அடக்கிட்டு மெதுவாக அவர்கிட்ட தாழ்ந்து போகணுமாங்கிறது நன்னா பார்த்துக்குங்க. அடுத்தபடியா வந்து பார்த்தோம் அப்படின்னா வண்டி வாகனத்துல கவனம் கவனம் கவனம். அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னா பதினோராம் இடம் செவ்வாய் இல்லையா, ஒரு நாள்ல வந்து தன் ஸ்தானத்துக்கு ஆறு எட்டுல வந்து அவர் ஆட்சி பெற, ஆறாம் இடத்துல ஆட்சி பெற செவ்வாய். அப்போ வந்து செவ்வாய் வந்து சகோதரக்காரகன். அப்போ அந்த சகோதர வழி உறவுகளில் ஏற்பட்ட மனக்கசப்புகளை உட்கார்ந்து பேசி பஞ்சாயத்து மாதிரி பேசி அதுல இருந்து விடிவுகளை கொண்டு வந்து விடுங்கள். மண்மனை விற்கிறது வாங்குற விஷயங்கள்ல கவனமுடன் இருங்கள். கண்டிப்பா மண்மனை சேர்க்கை இந்த வைகாசி மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அப்போ இந்த வைகாசி மாசத்துல மகராசி நேயர்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறது மட்டுமல்லாம கவனமுடன் இருந்து இந்த வைகாசி மாதத்தை எதிர்கொண்டு நல்லபடியா வாழணும் என்று கூறி என் திருச்செந்தூர் முருகனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.